नमस्कार, ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए, इसके पूर्व विभिन्न रूप में विभिन्न शब्द किसी काल में आपको बोलना है, उसके बारे में मैं आपको कुछ सिखा दिया था। उसमें अभी दो शब्द है। இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சின்ன சின்ன வார்த்தைகளை வச்சு எவ்விதம் காலங்களை மாற்றி நம்மளால் சொல்ல முடியும், சொல்லுவோம் என்று நான் உங்களுக்கு பயிற்சி கொடுத்தோனோ, அதில் இதில் வந்து இன்னொரு ரெண்டு வார்த்தை. இந்த ரெண்டு வார்த்தை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கடைசியாக வந்து உங்களுக்கு தவுன்னா அவர் ருக்னா, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வார்த்தை நான் சொல்கிறேன். ஒன்று வந்து ரக்னா. ரக்னா அப்படின்னா வெய், வெய். இந்த பணத்தை டேபிள் மேலே வை, டீயை டேபிள் மேலே வை, பணத்தை பீர்வாக்குள்ளே வை. அப்போ வெய்யின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த வெய் அப்படிங்கிறதுக்கு ரக் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று வந்து சாக்னா. சாக்னா CHA சா, சாக்னா HNA சாக்னா விரும்புதல், ஓகேங்களா? இப்போ ஒன்று வெய்யு, இன்னொன்று வந்து விரும்பு. மை ரக்தாகும் நான் வைக்கிறேன். மை ரக் ரகாகும் நான் வைத்து கொண்டிருக்கிறேன். மை ரக்காகும் நான் வைத்திருக்கிறேன். மை ரக்தாத்தா நான் வைத்திருந்தேன். My ruck ரகாத்தா நான் வைத்து கொண்டு இருந்தேன். மை ரக்காத்தா நான் வைத்திருந்தேன். மை ரக்குங்கா, மை ரக்குங்கா நான் வைத்திருப்பேன், ஓகேங்களா? மை ரக்தாகும், my ruck ரகாகும், my ரக்காகும். My ரக்தாத்தா, my ruck ரகாத்தா, my ரக்காத்தா, my ரக்குங்கா. My रखता हूँ, मैं रख रहा हूँ, मैं रखा हूँ। मैं रखता था, मैं रख रहा था, मैं रखा था, मैं रखूँगा। मैं रखता हूँ, मैं रख रहा हूँ, मैं रखा हूँ। मैं रखा था, मैं रख रहा था, मैं रख रख रखा था, मैं रखूँगा। मैं रखता हूँ நான் வைக்கிறேன். मैं रख रहा हूँ நான் வைத்து கொண்டிருக்கிறேன். मैं रखा हूँ நான் வைத்திருக்கிறேன். मैं रखता था நான் வைத்து கொண்டு இருந்தேன். मैं रख रहा था நான் வைத்து கொண்டு இருந்தேன். मैं रखा था நான் வைத்திருந்தேன். मैं रख रहा था நான் வைத்து கொண்டிருந்தேன். मैं रखा था நான் வைத்திருந்தேன். मैं रखूंगा நான் வைத்திருப்பேன்.
ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோன்னா சாக்னா விரும்புதல். மை சாகத்தா ஹூம் நான் விரும்புகிறேன். My chalk ரகா ஹூம் நான் விரும்பிக் கொண்டிருக்கிறேன். My சாக்கா ஹூம் நான் விரும்பி இருக்கிறேன். My சாக்குதா தா நான் விரும்பி இருந்தேன். My chalk ரகா தா நான் விரும்பி கொண்டு இருந்தேன். My சாக்கா தா நான் விரும்பி இருந்தேன். My சாக்குங்கா நான் விரும்புவேன். புரியுதுங்களா? ஒரு நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்கால முற்றுவினை, இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த கால முற்றுவினை, எதிர்காலம். இந்த 7 காலங்களில் வந்து நீங்கள் பேசி பழகிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து எதை பற்றியுமே வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறதுன்னா ஒரு பெரிய வந்து ஒரு அலட்சியம்னு சொல்லலாம். ஒரு பெரிய தைரியம், முரட்டு தைரியம் கூட உங்களுக்கு வந்துடும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நீங்கள் அந்த மாதிரி பேசி பழகி இருப்பீங்க உங்கள் மனசுக்குள்ளேயே. அதனால தான் இதை சொல்கிறேன். ஓகேங்களா? மை சாகத்தா ஹூம் நான் விரும்புகிறேன். My chalk ரகா ஹூம் நான் விரும்பி கொண்டிருக்கிறேன். My சாக்கா ஹூம் நான் விரும்பி இருக்கிறேன். My சாக்குதா தா நான் விரும்பி இருந்தேன். My chalk ரகா தா நான் விரும்பி கொண்டு இருந்தேன். My சாக்கா தா நான் விரும்பி இருந்தேன். My சாக்குங்கா நான் விரும்பி இருப்பேன். मैं चाहता हूँ, मैं चाह रहा हूँ, मैं चाहता हूँ, मैं चाहता था, मैं चाह रहा था, मैं चाहता था, मैं चाहूँगा। मैं चाहता हूँ, मैं चाहता हूँ, मैं चाह रहा हूँ, मैं चाहा हूँ, मैं चाहता था, मैं चाह रहा था, मैं चाहा था, मैं चाहूँगा. ஏன் சாகா அப்படின்னு கரெக்டாக அந்த ப்ராப்பராக சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா புக்கில் அப்படித்தான் இருக்கும். நம்ம பேசும்போது சாக்கு அப்படின்னாவே விருப்பம்ட்டு வந்துடும். அப்போ இந்த மாதிரி ரெண்டு விதமாக ஏன் சொல்கிறோம்னா ரெண்டுமே சொல்லுவோம். ஒன்று ப்ராப்பர், ஒன்று பேச்சு வழக்கு. ப்ராப்பர் வந்து புஸ்தகத்தில் இருக்கிறது ப்ராப்பர். பேச்சு வழக்கு நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, அது. அதனால சாகத்தா சாஹ தா மே அச்சாக்தா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஹா அப்படிங்கிறத இக்கு புள்ளி வச்ச மாதிரி மே சாக்தா ஹூம் மே சாக் ரகா ஹூம் மே சாக்கா ஹூம் my சாகதா தா my சாக ரகா தா my சாகா தா my சாகுங்கா. புரியுதுங்களா? My சாகதா ஹூம் my சாக ரகா ஹூம் my சாகா ஹூம் मैं चाहता था, मैं चाह रहा था, मैं चाहा था, मैं चाहूंगा. புரியுதுங்களா? இப்போ ஒரே ஒரு வார்த்தை விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சாகா சாக்னா வினைச்சொல். அந்த வினைச்சொல்ல எத்தனை காலங்களை நாம் மாற்றி சொல்லியிருந்தோம்னா இன்னும் நம்ம எதிராளிகிட்ட பேசும்பொழுது என்ன அளவுக்கு வேகமாக பேசுவோம், என்ன அளவுக்கு ஃப்ரீயாக பேசுவோம், எப்படி வந்து நிகழ்காலம், எப்படி இறந்த காலம், இதெல்லாம் வந்து தானாகவே உங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகள் வந்து விழுந்துடும்.
இயல்பா. ஏன்னா இது பதிவு, நீங்கள் இப்போ கேட்குறது எல்லாமே பதிவு. பதிவு ஆனது திரும்ப வரும் பொழுது ப்ராப்பராக வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் கொடுக்குறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பேச்சில் வந்து ரொம்ப சுலபமாக கற்றுக்கணும்னா இந்த பயிற்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொன்னது வந்து சுலபம், அதை விட இன்னும் சுலபமாக எல்லா காலங்கள்லையும் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நான் பயிற்சி அளிக்கிறேன். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।